நஃப்ஸின் தீங்கை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை ஓதிக்கிறோம். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி வஅீதினி மின் ஷர்ரி நஃப்ஸி. யா அல்லாஹ், என் ஆத்மாவிற்கு நேர்வழி காட்டுவாயாக, என் மனதின் தீங்கை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் துஆ செஞ்சுக்கிறோம். இதுல இந்த துஆவுல ஒரு வா ஒரு வார்த்தை இருக்கு பாரு, அல்லாஹும் அல்ஹிம்னி, இல்ஹாம் என்கின்ற அரபு வார்த்தை. நல்லா கவனிங்க. இல்ஹாம் என்கின்ற அரபு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து நம்மளுடைய உள்ளத்துல இல்ஹாம் பண்ணுவானா. இல்ஹாம்னா உதிக்க செய்வான். நீ அந்த தவறான வழிக்கு போகும் பொழுது நீ அப்படி போகாத, உன்னுடைய உள்ளம் வந்து அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல இருக்குது, அதனால நீ என்ன செய்ய, நீ நேர் வழிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இல்ஹாம் செய்து கொண்டே இருப்பான் நம்மளுடைய நஃப்ஸ. அதனால இன்ஷா அல்லாஹ் நஃப்ஸுடைய ஊசலாட்டத்துல இருந்து நமக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா இந்த துவாவை நம்ம ஓதிக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதே போல ஒவ்வொரு நாளும் இந்த மூன்றாவது துவாவை ஓத மறக்கவே செய்யாதீங்க. அழகான துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்நேரமும் இந்த